நடந்த விஷயங்களை பார்க்க முடியாம தான் நான் வீடியோ எடுக்கிற நிலைமைக்கு ஆச்சு. எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் கூசாம, இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
மாண்புமிகுந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெளிவாக ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. சாட்சிகளுக்கு அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
அஜித்தோட இருக்கிற கூட இருக்கிற நண்பர்களுக்கும் தொடர்ந்து இருக்குது அந்த
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க எல்லாமே விட்டிங்களா, அவங்க எல்லாம் சாட்சி இல்லை. ஆனால் அதை நான் கொடுத்தாச்சு, நாங்கள் ஜட்ஜிட்ட சொல்லிடுறோம். அதை நாங்கள் வெளியில் சொல்லக்கூடாது அந்த விஷயங்கள்லாம். விசாரணை வேற மாதிரி போயிரு. இதை வீடியோ வச்சு நாளைக்கு ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வீடியோ எடுக்கணுங்கிற அந்த எண்ணம் எப்பனா வந்துச்சு உங்களுக்கு?
அவங்க அதை சொல்கிறேன், அங்கே நடந்த விஷயங்களை பார்க்க முடியாமல் தான் நான் வீடியோ எடுக்கிற நிலைமைக்கு ஆச்சு.
மாண்புமிகுந்த உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சாட்சிகள் விசாரணை நடந்து கொண்டிருக்குது. மாவட்ட நீதிபதி அவர்கள் முறையான விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. நல்லபடியா வந்து அஜித்குமார் வழக்குல விசாரணை போய்கிட்டு இருக்குது. அதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா மாண்புமிகுந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெளிவா ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. சாட்சிகளுக்கு அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இது அரசு தரப்பு வழக்கறிஞர் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. The state shall ensure the protection of the eye witnesses அப்படின்ற விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் நாங்க வந்து சாட்சி வந்து மனு கொடுத்துருக்குறாங்க டிஜிபிக்கு, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், தனிப்படை காவலர்கள் சில வந்து ரவுடிகள் மூலமா எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மனு கொடுத்தவும் இன்னும் வந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. அது சம்பந்தமா தான் நாங்கள் இந்த பேட்டியை வந்து சக்தீஸ்வரன் வந்து அளிச்சிருக்காங்க. சக்தீஸ்வரன் சரியா சாட்சி சொல்லக்கூடாதுன்றதுக்காக தவறான தகவலை பத்தி அவங்க பரப்புறாங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முறையான விசாரணை நடந்திருக்குது. சிடிஆர் ரிப்போர்ட் வந்திருக்குது, சிசிடிவி வந்திருக்குது. அதனால யாரும் எந்த ரூமருக்கும் இடம் இல்லை. நீதிபதி அவர்கள் விசாரணையை பார்த்துக்கிடுவாங்க. மற்ற யாரும் இதுல தலையிடக்கூடாதுன்றதான் எங்களோட கோரிக்கை.
எந்த மாதிரியான அச்சுறுத்தல் சார்?
சாட்சிகளுக்கு முறையான பாதுகாப்பு வழங்கணும். ஆயுதம் ஏந்திய sivaganga மாவட்டம் அல்லாத மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அல்லது பிற மாவட்டத்தைச் சேர்ந்த காவலர்கள் வந்து ஆயுதம் ஏந்திய காவலர்கள் மடப்புரம் முழுக்க ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றதான் எங்களோட கோரிக்கை.
உங்க பேர் என்ன?
எந்த அளவு உங்களுக்கு அச்சுறுத்தல் எந்த மாதிரி இருக்கு?
எந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கு சார்?
இல்லை, அச்சுறுத்தல் அவங்க ஃபீல் பண்றாங்க. ஏற்கனவே 28 அன்னைக்கும் A1 வந்து அச்சுறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சாட்சி வந்து சொல்றாங்க.
யார் மூலமா?
அதனால இதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னாடி அதுல எந்தவித கேள்விக்கும் இடம் இல்லை. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னாடி அதுல கேள்விக்கு இடம் இல்லை. அது நிறைவேற்றலைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு வந்து அமௌண்ட் ஆகும்.
ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜ் பாத்ரூமில் போய் வாங்கினாங்க. சம்பவம் நடக்கும்போது இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு, ரிப்போர்ட்டில் சொல்லிட்டோம். சொல்லிட்டு இன்றைக்கி நீதிபதி ஐயா விசாரணை நடந்துட்டு நாங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இதுக்கிடையில் ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ள கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்புல இருக்கிறவங்கள நண்பர்கள் மூலியமா ஒரு சிலர் எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டரே சொன்னாங்க, எல்லாரும் தாங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல.
என்ன மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க?
இந்த மாதிரி நாங்கள் தான் அடிச்சு அவங்கள்ட்ட ஒப்படைச்சோன்ற மாதிரி, நாங்கள் தான் முதல்ல அடிச்சு அவங்கள்ட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லலை. எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. அங்கே ஊர்க்காரங்களும் தெரியும். ஊர்க்காரங்க அன்னைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர், இந்த மாதிரி சக்தின்ற பையன் தான் அடிச்சாராம், அடிச்சு கொண்டு வந்து ஒப்படைச்சாராம்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த மாதிரி நினச்சிதான் நான் அந்த வீடியோ நான் எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது. அது எல்லாத்தையும் வேணால் கேட்டுக்கிட்டேன், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அது விசாரணையில் தெரிஞ்சிடும், யார் என்னன்னு தெரிஞ்சிடும். அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அதில். ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் கூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான். ஆனால் நான் என்னையே அவனை இந்த இதில் சம்மந்தப்படுத்துன்ற வகையில் பேசி ரொம்ப மன உளைச்சலாக இருக்கு இந்த 2 நாளாக. அவன் என் மாமான்றது வார்த்தை சொல்ல மாட்டேன். நான் ஜாதி மதி மதம் பார்த்து பழகுறவன் நான் கிடையாது. ஏன்னா விசாரித்து பார்த்துங்க. கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான், அவ்வளோதான். இதை மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன், அங்கே சொல்லிட்டேன், அவ்வளோதான். இந்த அவனுக்கு கொஞ்சமாச்சும் உறுத்தணுன்றக்காக தான் நான் அதை சொல்கிறேன். ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட்டு டைரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அது யாருக்கு, ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் இது நான் வந்தவொடனே தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடி ஆனாங்க. ஒரு சிலர் பயந்தவங்க கூட. ஆனால் இன்னைக்கு அவங்க பயப்பட ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னைய பற்றி கவலைப்படலை. நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன். நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம், குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை. நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை. இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைவருக்குமே நன்றி. பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க, கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில். அந்த அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் police ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மனசு வெளியில சொல்ல முடியல, அவங்களால பேசவே மாட்டுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்காங்க. அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
இப்போ உங்களை எப்படி அதுல கொண்டு வந்தாங்க?
ப்ரொடக்ஷனும்.
எந்த லிங்க்ல உங்களை அவங்க கொண்டு வந்தாங்க?
அதை வந்து அவனுக்கு இது அவங்களுக்கு தெரியணுன்றக்காக தான் நான் இந்த பேட்டி சொல்றேன்.
உயர்நீதிமன்ற விசாரணையில் வந்து நிறையா கேள்விகள் கேட்டாங்க. அவங்க காவல்துறை சுத்தமாக அந்த வழக்கை கையாண்ட விதமே தவறுன்னு சொல்லிட்டாங்க. இந்த வழக்கை நீங்கள் அவங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ண, நாங்கள் கொடுத்த புகார் வந்து வேற, அன்னைக்கு இருந்த நம்ம 28ஆம் தேதி இரவு நாங்கள் கொடுத்த 2 மணி அப்போ நாங்கள் கொடுத்த புகார் வேற, கொலை வழக்குக்கான புகார் கொடுத்தோம். ஆனால் அவங்க பதிவு பண்ணது வந்து சந்தேக மரணம். ஓடுறப்ப வலுப்பு வந்து இறந்துட்டாருன்னா சந்தேக மரணம்ன்ற அடிப்படையில் அவங்க வழக்கு பதிவு பண்ணாங்க. அது எல்லாமே நீதியரசர் உண்மை என்று தெரிஞ்சு கொண்டு அவங்க அரசு வழக்கறிஞரை பார்த்து பல கேள்விகள் எழுப்பினாங்க. எது ஒன்றுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியலை, எது ஒன்றுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியலை. அதனால நான் இப்போதைக்கு மாவட்ட நீதிபதி தலைமையில் விசாரணை 8ஆம் தேதி விசாரணை அறிக்கை 8ஆம் தேதி சமர்ப்பிக்கின்ற இது உத்தரவு, இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது போக அந்த ஐ விட்னஸை பூரா பாதுகாப்பு கொடுக்க சொல்லி அரசாங்கத்துக்கு அறிவித்திருக்காங்க. அதன் பேரில் என்ன எந்த ஒரு ஐ விட்னஸுக்குமே அரசாங்கம் எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்கல. அதை கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் மறுபடியும் உயர்நீதிமன்றத்தில் 8ஆம் தேதி நாங்கள் நாடுவோம். இந்த தகவலை சொல்லுவோம். உயர்நீதிமன்ற உத்தரவு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அப்படின்ற தகவலை நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வந்து நாடுவோன்ற மட்டும் தெரிஞ்சுக்கிறோம்.
முக்கியமான வீடியோ ஆதாரமான அந்த சத்தீஸ்வரன் அவர் எடுத்தாங்கல்ல, அப்போ எப்படி என்ன என்ன மனநிலையில எடுத்தாங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, அவர் வந்து பார்க்குறது யாராக இருந்தாலும், இப்போ நீங்களே இருந்தாலுமே ஒரு பையனை ஈவரக்கமெல்லாம் அடிக்கிறப்ப எப்படியாவது நிரூபிக்கின்ற நீங்கள் இதில் இருக்க தானே, அதனால் அவர் நிரூபிக்கின்ற ஒரு எண்ணத்தில் தைரியமாக பண்ணியிருக்காப்புல.
ஆ. ஆ. ஆ.
அதுவே அதை அந்த வீடியோ வந்தனால தான் இப்போ அவருக்கு முழு அவரை வச்சு தான் இப்போ ஃபோக்கஸே பண்ணுறாங்க.
ஆமா.
அவருக்கு தான் இப்போ முழு த்ரெட்டனுமே வருது. அவரை தான் இப்போ அச்சுறுத்துறாங்க. ஏன்னா வீடியோ எடுத்தது அவர் தான், கண்ணால் பார்த்தது ஆரம்பத்துலேருந்து கண்ணால் பார்த்தது அவர் தான், எல்லாமே அவருக்கு தெரியும்.
ஆ.
அவர் சொல்லாமல் அவரை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்றக்காண்டி அவரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
அந்த வீடியோ ஆதாரத்துல நல்லா தெரிஞ்சு விசாரணைக்காக அடிச்ச மாதிரி தெரியல, அது சம்திங் ஏதோ ஒரு மோட்டிவ்ல அடிச்ச மாதிரி இருக்கு. அவரு என்ன பதிவு பண்ணியிருக்காங்க, அங்க என்ன நடந்ததா சொல்லியிருந்தாங்க?
இல்லை, அதாவது இவங்க அடித்தவங்க வந்து இவங்களா அடிக்கலை, ஏதோ உத்தரவின் பேரில் உயரதிகாரி அழுத்தத்தின் பேரில் அவங்க அடிச்சிருக்காங்க.
ம். ம்.
இந்த அளவுக்கு அடிக்கிற உயர் உத்தரவின் பேரில் அடிச்சிருக்காங்க.
ம்.
அது அவங்க மேலாம் யார் என்னான்னு நீ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
நீ நடக்கிறப்ப தான் தெரியும். நீ அறிக்கையை இடைக்கால அறிக்கை சமர்ப்பித்து அதுக்கப்புறம் 8ஆம் தேதி நீதியரசர் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்றது அது முழு விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்ன ஏதுன்னு முழு உண்மை அப்போ தான் வெளியே வரும்.
அவரு சத்தீஸ்வரன் அவர்கள் வீடியோ எடுக்கும்போது அவரு உயிர் இருந்ததா இல்ல அப்பவே மரணம் அடைஞ்சிட்டாங்க?
இல்லை, அப்போ தான் வீடியோ எடுக்கும்போது தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா, அப்போ தான் அவர் உட்காந்துருக்காப்புல. இல்லை, அப்போல்லாம் அவர் உயிரோட இருக்கப்போ தான் அடிக்கிற வீடியோ தான் அதெல்லாம் எல்லாமே இருக்குது, காணொலி தான் பதிவாயிருக்கு.
ஆ. ஆ.
அது ஒரு 30 நிமிஷம் காணொலி பதிவாயிருக்கு. இப்போ அதனால் அவரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. மிச்ச ஐ விட்னஸ்களையும் இப்போதைக்கு கலைக்கிறதுக்கான வேலைகள் பார்க்குறாங்க. அது அரசாங்கம் அதை முன் வந்து அந்த ஐ விட்னஸ்கள் பூரா கண்ணால் பார்த்த சாட்சிகளுக்கு மிச்ச சாட்சிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு மட்டும் நான் கேட்டுக்கிறேன்.
அந்த வீடியோ எடுத்த ஒரு சத்தீஸ்வரனுக்கு மிரட்டல் வந்துகிட்டே இருக்குன்றாங்க, தொடர்ந்து அச்சுறுத்தல் வருது, அது உண்மைதானா?
அச்சுறுத்தல் வருது, கம்பல்சரி வருது.
ஆ.
அவரே இந்த வழக்கில் திருச்சி உள்ள சேர்க்க பார்க்குறாங்க. அவர் தான் ஒரு ஆள். ஏன்னா இப்படி நம்ம சேர்த்தோம்னா அவர் சாட்சி நமக்கு சாட்சி நமக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டார் அப்படின்ற நோக்கத்துக்காண்டி அவரை இந்த வழக்கில் சேர்க்கறதுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நாங்கள் உயர்நீதிமன்றத்தை அவரை கொண்டு போன நிறுத்தினதே, நீதியரசர் முன்னாடி நிறுத்தினதே.
அஜித்குமார் சதீஷ்குமார் அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் தானா, இல்ல அந்த இடத்துக்கு எதுக்காக போகணும் அந்த டைம்ல?
இல்லை இல்லை, அஜித்குமார்ன்றவர் கோயில் ஊழியர், இவர் ஒரு கோயில் ஊழியர் தான்.
ம். ம்.
சக்தீஸ்வரன்றவர் ஒரு கோயில் ஊழியர். எல்லாமே கோயிலில் வேலை பார்க்குறவங்க.
ம்.
கோயிலில் வேலை பார்க்குறவங்க. இப்போ நான் கூட வேலை பார்க்குற ஆள் ஒரு ஆள் அடிக்கிறப்ப நான் என்ன நான் போய் பார்க்க தான் செய்வேன்.
ஆமா,
அதை நான் காவல்துறை அவங்க அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கள்ட்ட நம்ம எதிர்த்து கேட்க முடியாத சூழ்நிலை, பயம், காப்பாற்ற முடியாதுன்ற அந்த பயம், அச்சுறுத்தல் தான் உங்களுக்கு இருந்திருக்கு.
காப்பாற்றவும் முடியாது. ஆ.
அவ்வளவு பேர் காவலர்கள் தானா அதுல அடித்தவர்கள்?
எல்லா பேருமே காவலர்கள் தான், தனிப்படை காவலர்கள். இதில் என்னென்னா அவங்க எந்த ஒரு சீருடைய அடிகள், சீருடைய அணிஞ்சாதான் காவலர்கள், சீருடைய அணியாத காவலர்கள். அவங்க இதுக்குன்னே அதாவது ஸ்பெஷல் டீம்ன்றது தனியாக, அதாவது ஒரு ஸ்பெஷல் டீம் கண்டக்ட் பண்ணால் ஒரு விசாரணை வழக்கு வச்சு உயரதிகாரி உத்தரவு பேரில் அவங்க அந்த ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணணும். ஆனால் அந்த டீம் அப்படி கிடையாது, பெர்மனெண்ட்டாக இருக்க டீம். பெர்மனெண்ட்டாக இந்த டீம் வந்து கிட்டத்தட்ட பெர்மனெண்ட்டாகவே யூனிஃபார்ம் எதுவுமே போடல, பல வருஷங்களாக பெர்மனெண்ட்டாகவே இந்த டீம் இருக்குங்க. இதை இப்போ கிளைக்கணும்னு டிஜிபி போட்ட ஆர்டரு நாங்கள் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அது பெரிய விஷயம், முன்னெடுப்பு. அது இது போல் இன்னும் மேற்கொண்ட அரசு நடவடிக்கைகள் பெரிதாக நான் எடுக்கணுன்றதை நீதியரசர் தன்னோட உத்தரவில் குறிப்பிட்டு காமிச்சிருக்காங்க. 8ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு வரப்ப தெரியும் என்னான்ட்டு. மறுபடியும்
லாஸ்ட் கொஸ்டின், இப்போ சதீஸ்வரன் என்ன மனநிலையில இருக்காரு? அவர் பயத்துல இருக்கிறாரா, என்ன மாதிரி?
அவர் மிகவும் பயத்தில் இருக்கார். அவருக்கு 2 குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருக்குது, ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க அப்பா இல்லை, அவர் தான் இப்போ ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் அறநிலையத்துறையில் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு ரொம்ப அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. அதாவது இந்த காவலர்கள் அவங்களுக்கு இப்போ பழக்கப்பட்ட ரவுடிகளை வச்சு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. அவர்கள் பாதுகாப்பு கொடுக்கணும், ஆயுதமேந்திய காவலர்களை வச்சு பாதுகாப்பு கொடுக்கணும். அது மட்டும்தான் இப்போ அனைவரோட கோரிக்கையாக இருக்குது. அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா விட்னஸுக்கும் இந்த அரசாங்கம் நீதிமன்ற உத்தரவின் பேரில் பாதுகாப்பு கொடுங்க. தன்னிச்சையாக நாங்கள் உங்களை எதுவும் கொடுக்குது, நீதிமன்ற உத்தரவு கொடுக்கு. அப்படி கொடுக்காம பட்சத்தில் நாங்கள் 8ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம்.